வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு தூங்கணும் போல இருக்கு, இப்படிலாம் சொல்லுவோம். எனக்கு டிவி பார்க்கணும் போல இருக்கு, ஓகேங்களா? இல்லைன்னா எனக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு, இந்த போல இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? எனக்கு பாட்டு கேட்கணும் போல இருக்கு, இல்லைன்னா எனக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கு, இல்லைன்னா எங்க அம்மாட்ட எனக்கு பேசணும் போல இருக்கு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு ஒரு ஃப்ரேஸ் இருக்குங்க, பாருங்க. I feel like, I feel like. இதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பேச போறோம், ஓகேங்களா? இப்ப பாருங்க, I, we, you, they, அப்புறம் subject he, she, it, any name, எதை வேணாலும் இங்கே வச்சுக்கலாம் நம்ம, ஓகேங்களா? இப்போ பாருங்க, இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வரும்பொழுது ஃபீல் லைக், ஃபீல் லைக், ஓகேங்களா? பாசிட்டிவ் சென்டென்ஸாக இருந்தால் ஃபீல் லைக், எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றதா இருந்தா ஃபீல் லைக். இதே நெகட்டிவ் சென்டென்ஸ்ல சொல்றோம் அப்படின்னா டோன்ட் தானே வருவாங்க இவங்களுக்கு, don't like, ஓகேங்களா? இப்போ இங்க பாருங்க, he she it சப்ஜெக்டா வரும்போது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு ஃபீல் மட்டும் போடாம எஸ் சேர்க்கிறோம், ஃபீல்ஸ், ஃபீல்ஸ் லைக். இதே நெகட்டிவ் சென்டென்ஸா இருந்தா டசின்ட். இதை நம்ம ஏற்கனவே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல பார்த்துட்டோம் இல்லைங்களா? I, we, you, they வந்தா டோன்ட் தான் வரணும், he she it வந்தா டசின்ட் வரணுங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஓகேங்களா? டசின்ட் லைக், ஓகேங்களா? இது பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு, இது நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு, ஓகேங்களா? Got it? இப்போ பாருங்க, பாசிட்டிவ் சென்டென்ஸா இருந்தாலும் சரிதான், நெகட்டிவ் சென்டென்ஸா இருந்தாலும் சரிதான், வேர்புங்க ஒன்று கூட நம்ம ஐஎன்ஜி ஆட் பண்றோம். இதுதான் சென்டென்ஸ். சென்டென்ஸ் மேக் பண்றதுக்கான ஸ்ட்ரக்சர் இதுதான். இப்போ உதாரணத்துக்கு எக்ஸாம்பிள், ஈட் அப்படிங்கிறது வேர்பு. அந்த ஈட் கூட நம்ம ஐஎன்ஜி ஆட் பண்றோம். ஓகேங்களா? இந்த இடத்துல இது வேர்பா செயல்படலை, இந்த இடத்துல ஜெரண்டா செயல்படுது. ஐஎன்ஜி ஃபார்ம் வந்து ஜெரண்டா செயல்பட போகுது. ஓகேங்களா? இப்ப பாருங்க, என்ன சாப்பிடலான்னு தோணும்? இப்ப பீஸா பாருங்க. இப்ப இதை வச்சு நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் பார்க்கலாம், அப்புறம் அடுத்தடுத்த சென்டென்ஸ் பார்க்கலாம். பாருங்க, எனக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு. எப்படி சொல்லலாம்? I feel like eating pizza. Okay, got it? I feel like eating pizza. எங்களுக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு. We feel like eating pizza. உனக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு. You feel like eating pizza. அவர்களுக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு. எப்படி சொல்லலாம்? என் கூட சொல்லிக்கிட்டே வாங்க பின்னாடியே. They feel like eating pizza. இப்போ he she இட்டுக்கு பாருங்க, ஹீ ஃபீல்ஸ்னு போடணும். இங்க ஃபீல்னு இருக்கு, இங்க ஃபீல்ஸ்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இங்க டோன்ட் வந்திருக்கு, இங்க டசின் வந்திருக்கு. இது நல்லா நீங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். Okay, he feels like eating pizza. அவனுக்கு பீஸா சாப்பிடணும்னு நினைக்கிறான், அவனுக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றோம். She feels like eating pizza. அவளுக்கும் பீஸா சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு போல. It feels like eating pizza. Okay, got it? Structure இவ்வளோதாங்க. இதை வச்சு நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் நம்மளால பேச முடியும். Okay, shall we go to the next sentence? எனக்கு நடக்கணும் போல இருக்கு. எனக்கு அப்படியே வீட்லயே இருக்கிறது, உட்காந்தே இருக்க உடம்பு முடியாம ஏதோ சம்திங் நம்ம பெட்ல இருக்கிறோம்னு வச்சுங்களேன், ஃபுல் ரெஸ்ட் இருக்கோம் அப்படின்னா அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? எனக்கு எங்கேயாவது நடக்கணும் போல இருக்கு சொல்லாங்களா? எப்படி சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் என்ன போடணுங்க? சப்ஜெக்ட் ஐ. ஐ கூட கட்டாயமா எல்லா சென்டென்ஸ்லயும் ஃபீல் லைக். இது சப்ஜெக்டுக்கு ஏத்த மாதிரி இந்த ஃபீல் கூட எஸ் சேர்ந்துக்கும். ஓகேங்களா? எஸ் சேரும், சேராமலும் இருக்கும். I feel like என்னது? நடக்கணும். I feel like walking. எனக்கு தினமும் நடக்கணும். I feel like walking, எனக்கு நடக்கணும் போல இருக்கு. ஓகே, இல்ல இப்பதான் நடக்கணும் போல இருக்குன்னா நம்ம நவ்ங்கிற வார்த்தையை இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். I feel like walking now, இப்ப நடக்கணும் போல இருக்கு. இல்ல எவ்ரிடே எனக்கு நடக்கணும் போல இருக்குன்னா I feel like walking every day.
every day. ஓகேங்களா? எனக்கு நடக்கணும் போல இருக்கு. I feel like walking every day. Got it? இப்போ இதையே அவளுக்கு நடக்கணும் போல இருக்கு எப்படி சொல்லலாம்? ஷி ஃபீல்க்கு பதிலாக ஃபீல்ஸ்னு போடணும். She feels like walking. அவளுக்கு நடக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? எவ்ரி டே, அவளுக்கும் தினமும் நடக்கணும் போல இருக்கு. அவ்வளவுதான். ஓகேங்களா? Shall we go to the next sentence? எனக்கு ஒரு குட்டி தூக்கம் போடணும் போல இருக்கு. ரொம்ப டயர்டா இருக்கிறேன், அதனால ஒரு சின்னதா ஒரு தூக்கம் போடணும் போல இருக்கு. எப்படி சொல்லலாம்? I feel like taking, ஒரு குட்டி தூக்கம் எடுக்கணும் போல இருக்கு, இல்ல போடணும் போல இருக்கு, எல்லாமே ஒண்ணுதான். ஓகேங்களா? I feel like taking, எனக்கு எடுக்கணும் போல இருக்கு. என்னத்தை எடுக்க போறோம்? ஏ நாப். ஓகேங்களா? டேக்கிங் ஏ நாப் எப்ப? இப்பதான் எடுக்கணும்னு தோணுதுன்னா ரைட் now. எனக்கு இப்ப ஒரு குட்டி தூக்கம் எடுக்கணும் போல இருக்கு. I feel like taking a nap. நாப்னா ஒரு குட்டி தூக்கம். ஓகேங்களா? ரைட் now எனக்கு ஒரு குட்டி தூக்கம் போடணும் போல இருக்கு. I feel like taking a nap right now. Got it? Shall we go to the next sentence? எனக்கு இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்குங்க. இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல போறோம். இப்போ பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணலாம். I feel like, எனக்கு அப்படி தோணுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? டான்ஸ் பண்ணும் போல இருக்கு அப்படின்னு அர்த்தம். I feel like என்னது? டான்சிங். எதுக்கு? இந்த பாட்டுக்கு. I feel dancing. இந்த கூ சவுண்டு வருது இல்லைங்களா, அதுக்கு தான் டு this song. இந்த பாட்டுக்கு எனக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கு. I feel like dancing to this song. Okay, got it? Shall we go to the next sentence? இப்போ இதையே ஹீ வச்சு ஷீ வச்சு சொல்லலாம் தாராளமா. இப்போ வி சொன்னாலும் அதே தான். இப்போ பாருங்க, we feel like dancing to this song அப்படின்னா எங்களுக்கு இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கு.
இப்போ they feel like dancing to this song. அவங்களுக்கு இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்காம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, இதே ஹீ சொல்றோம் அப்படின்னா இந்த இடத்துல எஸ் சேர்த்துக்கிறோம். Okay, he feels like dancing to this song. அவனுக்கு இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் போல இருக்கு. இப்போ ஷீ சேர்க்கிறோம் அப்படின்னா சேம் அதே தான். She feels like dancing to this song. You got it? Shall we go to the next sentence? எனக்கு ஒரு படம் பார்க்கணும் போல இருக்கு. இதை எப்படி சொல்லலாம்? I feel like. I feel like பார்க்கறதுக்கு என்னங்க? வாட்சிங். இந்த இடத்துல வாட்சிங். I feel like வாட்சிங் ஒரு படம், எ மூவி. எனக்கு ஒரு படம் பார்க்கணும் போல இருக்கு. படம் பார்த்தே ரொம்ப நாளாச்சு, எனக்கு ஒரு படம் பார்க்கணும் போல இருக்கு. I feel like வாட்சிங் எ மூவி. ஓகேங்களா? இல்லைன்னா சம்திங் மூவி, எனக்கு ஏதாவது ஒரு படம் பார்க்கணும் போல இருக்கு அப்படி கூட சொல்லலாம். இப்போ இதே அவனுக்கு ஒரு படம் பார்க்கணும் போல இருக்குன்னா என்ன சொல்லுவோம்? He feels, இந்த இடத்துல எஸ் ஆட் பண்ணணும். He feels like வாட்சிங் எ மூவி. அவனுக்கு ஒரு படம் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. She feels like வாட்சிங் எ மூவி. அவளுக்கு ஒரு படம் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. ஓகேங்களா? Got it? Shall we go to the next sentence? எனக்கு உன் கூட விளையாடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல போறோம். உன் கூட விளையாடணும் போல இருக்கு. சொல்லுங்க பார்க்கலாம். I feel like, விளையாடுறது தானே பாருங்க, playing. I feel like playing. யார் கூட? உன்னுடன். வித் you. உன் கூட விளையாடணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. எல்லாமே ஒண்ணுதான், சேம் மீனிங் தான். I feel like playing with you. எனக்கு உன் கூட விளையாடணும் போல இருக்கு. இப்போ she feels like playing with him. அவளுக்கு அவன் கூட விளையாடணும்னு ஆசையா இருக்கு. இல்லைன்னா சேம் யூவே வச்சுக்கலாம். She feels like playing with you. அவளுக்கு உன் கூட விளையாடணும்னு தோணுதான். Okay, got it? Shall we go to the next sentence? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சாட் பண்ணணும் போல இருக்கு. அப்பா, மொபைல் எடுத்து ரொம்ப நாளாச்சு, வாட்ஸ்அப் பக்கம் போயே ரொம்ப நாளாச்சு, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசியே ரொம்ப நாளாச்சு இப்போ சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால இப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட சாட் பண்ணணும்னு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, சாட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் பண்ணணும் போல இருக்கு. I feel I feel like chatting. I feel like chatting. ஓகேங்களா? யார் கூட? ஃப்ரெண்ட்ஸோட. With friends. ஓகேங்களா? டைம் வேணாலும் சொல்லிக்கலாம். சாயந்தரமா எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேட்டிங் பண்ணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னா this evening, this ஈவினிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? எப்ப அப்படிங்கிற இது கொஸ்டினுக்கு this evening. I feel like chatting with friends this evening. இன்னைக்கு சாயந்தரம் என் ஃப்ரெண்ட்ஸும் கூட சேட் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றோம். I feel like chatting with friends this evening. Got it? எனக்கு எங்க அம்மா கிட்ட பேசணும் போல இருக்கு. எங்க அம்மாட்ட பேசியே ரொம்ப நாளாச்சு. அதனால எனக்கு எங்க அம்மா கிட்ட பேசணும் போல இருக்கு. எப்படி சொல்லலாம்? I feel like, I feel like. இந்த இடத்துல பேசுறது தான் speaking. I feel like speaking யாருக்கிட்ட? With my mom. எங்க அம்மாகிட்ட பேசி பேசி இல்லை, எனக்கு பேசணும் போல இருக்கு எங்க அம்மா கிட்ட. I feel like speaking with my mom. ஓகேங்களா? இதையே எனக்கு உங்ககிட்ட பேசணும் போல இருக்கு அப்படின்னா I feel like speaking with you. உன்னுடன் பேசணும் போல இருக்கு, இல்லைன்னா உன்கிட்ட அப்படின்னா டு you. ஓகேங்களா? I feel like speaking with my mom. எங்க அம்மா கிட்ட பேசணும் போல இருக்கு. I feel like speaking with you. உன்னுடன் பேசணும் போல இருக்கு. உன்கிட்ட, அப்ப to you. I feel like speaking to you. உன்கிட்ட பேசணும் போல இருக்கு. Got it? Shall we go to the next sentence? பாருங்க, எனக்கு பாட்டு கேட்கணும் போல இருக்கு, எனக்கு பயணம் செய்யணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இதை எனக்குங்கிறதுக்கு பதிலா அவளுக்கு அப்படின்னு ஒரு சென்டென்ஸை மாத்திக்கலாம். எல்லா சென்டென்ஸுமே ஐ தான் வரணுமாலாம் இல்லை, நம்ம சப்ஜெக்டை நம்ம மாத்திக்கலாம். சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மாத்திக்கலாம். இப்ப இந்த ரெண்டு சென்டென்ஸுக்கும் எப்படி நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இது நம்ம டே டு டே லைஃப்ல அடிக்கடி பேசக்கூடிய சென்டென்ஸ் தான் எல்லாமே. சென்டென்ஸுங்கிறத விட இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நம்ம தெரியாமலே இருந்திருப்போம். இந்த மாதிரி சூழல் அமையும் பொழுது நம்ம இப்படிதான் இதை பயன்படுத்தணும். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.